அந்த ஒரு கோவிலை எடுத்துட்டோம். இது வந்து அரசுடைய இடம், அரசு இடத்துல இப்படி இருக்கக்கூடாதுங்கிறது கவனத்திற்கு வந்த காரணத்தினால் இது எடுக்கப்பட்டு விட்டது. அவர் வந்து நான் அந்த மாதிரி இந்த கோயிலை இடிச்சேன், ஆயிரம் கோயிலை நான் வந்து இந்த மாதிரி நான்கு வழிச்சாலைக்காக இடிச்சிருக்கேன்ற அந்த குறிப்பிட்ட இடத்தை மட்டும் கட் செய்து அது வந்து பரப்பப்படுது. காலங்காலமாகவே அவர்களை அச்சுறுத்துகிற அந்த வார்த்தை வந்து அந்த பேருந்து நிலையத்தின் பெயராக இருக்கிறது. அந்த அதன் காரணமாக அவங்க எதிராக அதுல குறை சொல்லலாம். நேரடியாக பாஜக கூட்டணியில இருந்தால் இங்கே வந்து நாற்பதிலும் நாம் தோற்று போவோம், நாம் வந்து சிறுபான்மையினருடைய வாக்கு வந்து நமக்கு கிடைக்காது. அப்ப சிறுபான்மையினருடைய வாக்கு நேரடியாக முழுமையாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு போவதை தடுக்கும் விதமாகத்தான் அவர் வந்து ஒரு பி டீம் மாதிரி, பாஜகவுடைய பி டீம் மாதிரி அவர் களத்துக்கு வர்றார். இது சிறுபான்மையினர் பாதுகாவலர் அப்படின்னு சொல்றாருன்னா அதையும் இந்த மக்கள் நம்புகிறார்கள் என்று சொன்னால் அதை அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகத்தான் மூணே நாள்ல வந்து அவர் உளறிவிட்டார் உண்மையை.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர், திராவிட இயக்க தமிழர் பேரவையிலிருந்து வழக்கறிஞர் வைரமுத்து அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
கோயம்பேட்டில் இருந்த சென்னை பஸ் ஸ்டாண்டை எடுத்து இப்போ கிளாம்பாக்கத்துக்கு மாறி இருக்கிறாங்க. தொடர்ந்து இது ஓப்பன் பண்ணதுலேருந்தே தொடர்ந்து பல சர்ச்சைகள் இருந்ததை பார்க்குறோம். இப்போ நேற்று அங்கே வந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு, அதை வந்து இரவோடு இரவா தகர்த்திருக்கிறாங்க. திமுக வந்து ஒரு இந்துக்களுக்கு எதிராக செயல்படுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு savukku shankar போன்றவங்க இந்த சர்ச்சைகளை கலப்புறாங்க. எதற்காக, என்ன சர்ச்சை எது, எதற்காக அந்த இடிச்சாங்க, அது உண்மையா? அது
அதாவது பாத்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து அந்த வளாகத்துக்குள்ளேயே ஒரு சிலை, அதாவது ஒரு ஆலயம் எழுப்பப்பட்டதாகவும் ஒரு செய்திகள் வந்தது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்தினுடைய அரசு மதச்சார்பற்ற அரசு தான். நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா இது வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு தான் சொல்லுது. அதே போல தமிழ்நாட்டிலும் அதே தான். தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டிலும் மதச்சார்பற்ற அரசு தான் இயங்குகிறது. அதற்கு முன்னர் இருந்தவர்கள் அதை முறைப்படி நடைமுறைப்படுத்தவில்லை. பேரறிஞர் அண்ணா வந்தவொடனே என்ன சொல்றாருன்னா, நாம் வந்து அரசியலமைப்பு சட்டம் சொல்வதை போலத்தான் இருப்போம். இந்த அரசு மதச்சார்பற்ற அரசு, இந்த ஆளுகிறவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்ன வேண்டுமான கொள்கை இருக்கலாம். இப்போ எடப்பாடி வந்து கோயிலுக்கு போவார், ஸ்டாலின் கோயிலுக்கு போக மாட்டார். இது இப்படி வேண்டுமானாலும் இருக்கலாமே தவிர, ஆனால் அரசு என்பது வந்து எதையும் செய்யாது. அரசு வந்து அனைவருக்குமான அரசாக, பொது அரசாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து அந்த மதச்சார்பற்ற அரசு என்பதற்கான அடையாளம். அப்போ மதச்சார்பற்ற அரசு என்பதாலே அரசு அலுவலகங்களில் அரசனுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து எந்த வழிபாட்டு தலமும் இருக்கக்கூடாது. அது இந்து மதம் மட்டுமல்ல, கிறிஸ்துவ ஆலயங்களோ தேவாலயங்களோ அதே போல வந்து தொழுகை செய்கிற இஸ்லாமியர்களுடைய மதக்கூடங்களோ எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிறது தான் நிலைப்பாடு. அப்போ என்ன பண்றாங்கன்னா, புதிதாக கட்டப்படுகிற எந்த இடத்திலும் இது மாதிரி வழிபாட்டு தலங்கள் கட்டுவதில்லை. ஏற்கனவே இருக்கிற இடத்துல வந்து அதை மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதுவுமே கூட படிப்படியாக அதை அப்படியே குறைக்கணுங்கிறது தான் அப்போது எடுக்கப்பட்ட நிலைப்பாடு. அப்போ அப்படி இருக்கிற போது கிளாம்பாக்கத்தில் ஒருவேளை அந்த பணி செய்தவர்கள் ஒரு டெண்டர் விடுறோம் இது பண்ணும்போது அவர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து திட்டமிட்டு இருக்கலாமே தவிர, அரசு வந்து அதற்குரிய அந்த திட்ட வடிவமைப்பை போடும்போது அங்கே கோவில் இருக்கும் இருக்கணுங்கிற மாதிரி எதுவுமே அங்கே பிளான்ல இல்லை. அப்போ அது வந்து அது இல்லாமல் கட்டப்பட்ட போது அதை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறதா நம்ம அரசோடைய மதச்சார்பற்ற அரசனுடைய நிலைப்பாடு. அதை வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இவங்களுக்கு என்ன அப்படின்னா, இப்ப இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு ஒரு விமான நிலைய தரத்திற்கு சமமாக இருக்கிறது. அப்போ இது வந்து மிகச்சிறந்த கட்டமைப்பு. ஒரு முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு கோடியில வந்து அதிலும் அவர்களை காலங்காலமாகவே அவர்களை அச்சுறுத்துகிற அந்த வார்த்தை வந்து அந்த பேருந்து நிலையத்தின் பெயராக இருக்கிறது, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம்ன்றது. அப்போ இதெல்லாம் சேர்ந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு அரிப்பை ஏற்படுத்தும். அந்த அதன் காரணமாக அவங்க எதிராக அதுல குறை சொல்லலாம். அப்போ பார்த்தா இவ்வளவு டிஸ்டன்ஸு, இது தூரம். ஏன் நீங்க கோயம்பேட்டுக்கு மாறும்போது கோயம்பேடு தூரம் தான், மதுரையில மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் தொடங்கும் போது மாட்டுத்தாவணி அவுட்டு தான். எப்போதுமே நீங்க ஒரு நகரத்தினுடைய கட்டமைப்பை குறித்து நீங்க வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையில ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அவுட்டர்ல தான் நீங்க ஒரு விஷயத்த இது போன்ற ஒரு பெரிய விஷயங்களை நீங்க ஊரினுடைய விரிவாக்க பகுதிகளில் தான் கொண்டு வர முடியும். இப்போ இதே இடத்த வந்து நீங்க
இல்ல, அதான் savukku shankar போன்றவங்க இந்த இடத்துல வந்து திமுக அரசு இது முதல்வருக்கு தூண்டுதல் தான் செய்யறாங்களா, திமுக அரசு இந்துக்களுக்கு எதிராக செயல்படுகிறதா அப்படின்னு இவர்களை போன்றவர்கள் பேசுறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இவங்களுக்கு இதுதான் வேலை, அதுதான் சொல்ல வரேன். இது ஒரு நல்ல திட்டம், ஒரு மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பை பெற்றுவிடக்கூடாது. அப்போ அந்த திட்டத்துல நீங்க அதை வச்சு எப்படி அரசியல் செய்யலாம்? ஒரு சின்ன உதாரணம் மட்டும் நான் சொல்றேன். இப்போ வந்து கடந்த ஆண்டு ஜனவரியில வந்து சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்ற கோரி திராவிடர் கழகத்தின் சார்பாக ஒரு திறந்த வெளி மாநாடு ஒன்று மதுரையில் நடைபெறும். அப்போ அந்த மாநாட்டின் மேடையில திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் வீரமணி இருக்காரு. அதே போல சேது சமுத்திர திட்டத்தை அடிக்கல் நாட்டி அமல்படுத்திய அன்றைய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் டி ஆர் பாலு வந்திருக்கிறார். அதே போல அதே மேடையில திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பாக நானும் பேசுறேன். அப்போ வந்து ஒவ்வொருவராக பேசுகிறோம். ஆஹ் ஐயா டி ஆர் பாலு அவர்கள் பேசும்பொழுது ஒரு செய்தியை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து என்னுடைய தொகுதியில ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து நான்கு வழிச்சாலை அப்போ வரும் பொழுது அங்கே வந்து ஒரு சில கோவில் இருந்தது. சரஸ்வதி, லட்சுமி, இது பார்வதி மூணு பேருக்கும் சேர்ந்து ஒரு கோவில் இருந்துச்சு. அப்போ அந்த கோவில் வந்து சரியா ரோ சாலையின் நடுவில் இருக்கு. அதை எடுத்தா மட்டும்தான் நான்கு வழிச்சாலை போட முடியும். அப்போ வேற வழி இல்லை, எடுத்தேன். ஆனால் எடுத்து விட்டு நான் என்னுடைய தனிப்பட்ட செலவில் அங்க இருக்க மக்கள் வந்து இது பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து ஒரு திருமண மண்டபத்தோடு சேர்த்து அந்த ஆலயத்தை கட்டி கொடுத்தேன். இப்போ வந்து மக்கள் இதா இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, நான் வந்து அமைச்சராக இருக்கும் பொழுது இந்த சாலை திட்ட பணிகளுக்காக, அதாவது நான்கு வழிச்சாலை பணிகளுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோயிலை இடித்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதுல என்ன பண்றாங்கன்னா, அந்த அவர் வந்து பின்னாடி சொன்ன நான் திருப்பி கோயிலை கட்டி கொடுத்தேன் என்னுடைய சொந்த நிதியிலன்றதெல்லாம் விட்டுட்டு, அவர் வந்து நான் அந்த மாதிரி இந்த கோயிலை இடிச்சேன், ஆயிரம் கோயிலை நான் வந்து இந்த மாதிரி நான்கு வழிச்சாலைக்காக இடிச்சிருக்கேன்ற அந்த குறிப்பிட்ட இடத்தை மட்டும் கட் செய்து அது வந்து பரப்பப்படுது. நான் இருக்கிற ஒரு வாட்ஸ்அப் குழுவிலேயே அது வருது, இப்படிலாம் பேசியிருக்காரு அப்படின்னு.
<laughs>
அதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, அந்த அவருக்கு பேசுகிற அந்த மைக்குக்கு பின்னாடி இருக்கை தான் என்னுடைய இருக்கை. அப்ப அவர் பேசும்போது என்னுடைய ஃபேஸும் தெரியுது. அப்போ நான் இருக்கிற அந்த குழுவுல நான் சொல்றேன், இவர் இது மட்டும் பேசல, இதுக்கு பின்னாடி இப்படி பேசினாரு, ஆனா இதை மட்டும் கட் பண்ணி பரப்புறாங்க அப்படின்னு சொல்றேன். ஆனா இது நம்ம எல்லா இடத்துலயும் நம்ம இருப்போமா, இதை போல மறுப்பு சொல்லி கொண்டு இருப்போமான்றது தெரியாது. அப்ப அவர்கள் பண்ண பண்ண நினைப்பது என்னன்னா, ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரம் ஏதோ ஒன்று. ஏன்னா இந்த ஆட்சியை பற்றி இதை பற்றி சொல்லுவதற்கு அவர்களுக்கு வேற ஒரு எதுவுமே இல்லை. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை பேசுவோம். அப்ப இதன் எப்படியாவது தமிழ்நாட்டில் அந்த இந்துங்கிற ஒரு நினைப்பை வந்து எல்லாத்துக்கும் ஏற்படுத்தி விடலாம். ஏற்படுத்தி விட்டு அதன் மூலமாக இந்துக்களுடைய விரோதி திமுகன்னு சொல்லி திமுகவை வந்து ஆட்சியிலிருந்து அகற்றணும், பாஜகவை இங்கே வலுப்பெற செய்ய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்கு தான் அவர்கள் இந்த வேலையை செய்கிறார். இப்ப நான் கேட்கறது என்னன்னா, அந்த ஒரு கோவிலை எடுத்துட்டோம், இது வந்து அரசுடைய இடம், அரசு இடத்துல இப்படி இருக்கக்கூடாதுங்கிறது கவனத்திற்கு வந்த காரணத்தினால் இது எடுக்கப்பட்டு விட்டது. ஆனா அந்த கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தின் மூலமாக அந்த பேருந்து நிலையத்தில் பயன்பெறுகிறவர்கள்லாம் யாரு? அவங்கள வேற்று கிரகவாசிகளா? அவங்க யாரும் இந்துக்கள் இல்லையா? இப்ப நாங்க வந்து இந்துக்களை வாழ்வில் முன்னேற்றம் நினைக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த மதம் அந்த மதம்லாம் இல்லை. இந்துக்களுக்கு உண்மையாக அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்காக அவருடைய அவர்களுக்கு வந்து இன்னும் வாழ்க்கையை வந்து எளிமையாக்குவதற்காக பண்றோம். இப்ப சிட்டிக்குள்ள இருந்து பஸ் போனா அவ்வளவு நேரம் ஆகும், அப்போ நம்ம அவுட்டர்ல இருந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல்பாட்டை செய்து, அப்ப தென் மாவட்டங்களுக்கு வர்ற பேருந்துகள் இங்க இருந்து கிளம்புது, எல்லா பேருந்துகளும் வரப்போறது இல்லை. ஆக இப்படி ஒரு நல்ல மக்களுக்கான திட்டம் செய்யும் போது சில இடர்பாடுகள் வந்தால் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இப்ப நீங்க வந்து என்ன பண்றீங்க, வெறும் மக்களுக்கு மறந்து விட்டு, அதாவது கடவுளை மற மனிதனை அப்படின்னாரு பெரியார். ஆனா இவர்கள் வந்து மனிதனை மறந்து விட்டு கடவுள் கடவுள்னு செய்யறாங்க. ஒண்ணும் இல்லை. இப்ப நீங்க ஒரு ஒரு மாதத்துக்கு இரண்டு மாதத்துக்கு முன்பாக ஒரு கின்னஸ் ரெக்கார்டு பண்றோம்னு சொல்லிட்டு அயோத்தி முழுக்க விளக்கேற்றினார். அஹ் ஒரு லட்சம் விளக்கு ஏத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு மன வலிக்கும். அந்த அந்த பகுதியை சேர்ந்த சிறுமிகள் சிறுவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில வச்சுட்டு அந்த ஒவ்வொரு விளக்குல இருக்க எண்ணெயவா அவங்க கொண்டு வந்த பாட்டில ஊத்திட்டு இருப்பாங்க. அப்போ இப்படி வந்து தங்கள் வீட்டுக்கு எண்ணெய் கூட இல்லாத அளவுக்கு அந்த மக்களை வாட விட்டு விட்டு நீங்க கடவுளுக்கு லட்சம் விளக்கு பொருத்துனீங்கன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்துருமா அப்படிங்கிறதான் கேள்வி. இதைத்தான் எங்களை ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணா சொன்னார், மக்கள் சேவை மகேசன் சேவை அப்படின்னு. இப்ப இவர்களுக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்ய வந்து வழி இல்லாம இவர்கள் வந்து கடவுளின் பெயரால் தங்களை வளர்த்துக் கொள்கிறார்களே தவிர அந்த கடவுளுக்கும் இவர்கள் உண்மையாக இருப்பதை போல தெரியவில்லை.
இப்போ ராமர் கோயில் குறித்து இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்க, நாங்க பாஜக கூட்டணியில இல்ல, ஆனா ராமர் கோயில்ங்கிறது வந்து திறப்பு விழா எல்லா மதத்தினரும் கலந்து கொள்ளணும், நானும் பங்கேற்பேன், கால் வலி அதனாலதான் என்னால எப்படி வாய்ப்பு இருக்கு பார்த்து கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் ராமர் கோயிலுங்கிறது அனைத்து மதத்தினவர்களும் போக வேண்டிய ஒரு நிகழ்வா? ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கருத்து சொல்றதை எப்படி பாக்குறது? நானும் போய் வாய்ப்பு இருந்தா பல கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்றதை எப்படி பாக்குறது?
இதில் வந்து எனக்கு ஒரு பெரிய வியப்பு ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா எடப்பாடிக்கு தலைவியாக இருந்த அந்த அம்மையார் வந்து கரசேவைக்கு நான் ஆள் அனுப்புவேன்னு சொன்னார். அம்மையார் ஜெயலலிதா வந்து தொண்ணூத்தி ஒன்றில் அந்த டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ராமர் கோவிலுக்காக அந்த இடத்தை இடிக்கிற முயற்சி நடந்த அந்த கரசேவைக்கு வந்து நான் இங்கிருந்து ஆள் அனுப்புவேன் என்று சொன்னார். அதே போல அந்த அம்மையார் தொடர்ந்து வந்து அந்த இடத்துல வந்து ராமர் கோவில் கட்டப்பட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தியவர் தான். ஜெ அதனால வந்து அப்ப அந்த ஜெயலலிதாவின் வழியிலே வந்திருக்கிற எடப்பாடி வந்து இன்னைக்கு வந்து எப்படியோ மாறிடுவாரு, இதுக்கு வந்து எதிராக அவர் பேசுவார் என்றெல்லாம் எதிர்பார்ப்பதுதான் என்னை பொறுத்தளவு முட்டாள்தனம் நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த எப்போதுமே அவர்கள் வந்து இந்துத்துவாவினுடைய ஆளாகத்தான் இருந்திருக்கிறார். பாஜக வந்து இந்துத்துவாவினுடைய தீவிரம் என்று சொன்னால் அதிமுக இந்துத்துவாவினுடைய மிதவாத முகம். இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட்
இல்ல, அதான் நாங்கள் வந்து மதசார்பின்மையினுடைய ஒரு அடையாளமாக நாங்கள் இருக்கிறோம். மதுரை மாநாட்டில் பேசும்போது சொல்றாரு, நாங்க மதசார்பின்மையினுடைய உண்மைத்தன்மையோட இருக்கிறோம். அவர்கள் திமுக கூட்டணி வந்து ஒரு போலி மதசார்பின்மை கூட்டணி அப்படின்லாம் வார்த்தைகளை பயன்படுத்தினாரு. இப்ப இந்த கால்வழி அப்படிங்கிறது ஒரு மதசார்பின்மைக்கான ஒரு அடையாளமா அது?
இல்ல, இதுதான் இந்த எஸ்டிபிஐ மாநாட்டில் அவர் பேசினதுடைய அந்த வார்த்தைகள் கூட நம்ம எனக்கு இன்னும் மறக்கல. இந்த இதுல சொல்லுவாங்கல்ல, அந்த ஈரம் கூட காயல அதுக்குள்ளேயே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது போல அவர் பேசி ஒரு மூணு நாலு நாள் தான் இருக்கும். அப்போ வந்து அங்கே வந்து ஏதோ மிகப்பெரிய உத்தமர் போல சிறுபான்மையினருடைய பாதுகாவலரை போல பேசினவர் இன்றைக்கு வந்து என்ன செய்யறாருங்கிறது உங்களுக்கு தெரியுது. இப்போ நீங்க ராமர் கோவில் எங்கு கட்டப்படுகிறது, ராமர் கோவில் திறப்புலா ரைட்டு எங்கு கட்டப்படுது, அதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு, அப்போ அப்படிப்பட்டவரை அழைத்ததற்காக எஸ்டிபிஐ தான் வைக்கப்படணும். அந்த எஸ்டிபிஐல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சிந்திக்கணும். ஏன்னா இது என்ன அப்படின்னா, தனிப்பட்ட சில தலைவர்கள் தங்களை வளர்த்துக் கொள்வதற்காக சிறுபான்மையினரை தங்களுடைய இனமான அந்த சிறுபான்மையினரை காட்டி கொடுக்கிற வேலையை வந்து செய்யறாங்க. இப்ப இதைத்தான் எஸ்டிபிஐ தொடர்ந்து செய்து வருகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் தினகரனை ஆதரித்தார், அப்போது அவர்களுக்கு தெரியும். இப்பயும் அவர்கள் வந்து எடப்பாடியை அழைத்து மாநாடு போடுகிறார்கள்னா, இன்றைக்கு வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வந்து யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை முடிவு செய்ய வேண்டிய ஒரு தேர்தல். இன்னும் ஒரு முறை எப்படி வந்து இரண்டாம் முறை ஆட்சிக்கு வந்த உடனே வந்து உங்களுடைய அந்த வழிபாட்டு தலத்தை இடித்த இடத்துல இன்றைக்கு அவர்கள் கோவிலை கட்டுகிறார்களோ, அதை போல நாளைக்கு வந்து அவங்க மூன்றாம் முறையா ஆட்சிக்கு வந்து விட்டால் நாளைக்கு பொது சிவில் சட்டம் அமலாகும். இன்னும் வந்து சிறுபான்மையினருக்கு எவ்வளவு தூரம் கொடுமை செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்வார்கள். ஆனால் அதை அறிந்த பிறகும் கூட நாங்க இப்படித்தான் செய்வோம்னு ஒரு இஸ்லாமிய இயக்கம் வந்து ஒரு நிலைப்பாட்டை எடுக்குதுன்னா உள்ளபடியே இஸ்லாமியர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப இவங்க வந்து எடப்பாடியை புறந்தள்ளுவது மட்டுமல்ல, எஸ்டிபிஐ போன்ற சுயநல அமைப்புகளையும் வந்து இஸ்லாமியர்கள் புறந்தள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நேர்காணலின் வாயிலாக நான் வைக்கிற வேண்டுகோள்.
இல்ல, அதான் ஒரு பக்கம் ஒரு பக்கம்
அதே போல எடப்பாடியிடம் வந்து நம்ம என்னைக்குமே மதச்சார்பின்மையோ இல்ல ஒரு இந்துத்துவாவுக்கு எதிரான ஒரு நிலையையோ நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவர் இப்போ இந்த கூட்டணியில வந்து நான் இல்லைன்னாலும் இங்க போவேன்னு சொல்றதை விட கூட்டணியில் இல்லை என்று அவர் எடுத்திருக்கிற முடிவே வந்து சிறுபான்மையினருடைய வாக்குகளை பெற வேண்டும்ங்கிறது தான். நேரடியாக பாஜக கூட்டணியில இருந்தால் இங்கே வந்து நாற்பதிலும் நாம் தோற்று போவோம், நாம் வந்து சிறுபான்மையினருடைய வாக்கு வந்து நமக்கு கிடைக்காது. அப்ப சிறுபான்மையினருடைய வாக்கு நேரடியாக முழுமையாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு போவதை தடுக்கும் விதமாகத்தான் அவர் வந்து ஒரு பி டீம் மாதிரி, பாஜகவுடைய பி டீம் மாதிரி அவர் களத்துக்கு வர்றார். அப்போ இது வந்து நடக்கிற இடங்களில் இப்போ வந்து ஒரு கன்னியாகுமரியிலேயோ இல்லை வந்து கோயம்புத்தூர் பகுதிகளிலேயோ அதிமுக வாக்கு சிறுபான்மையினருடைய வாக்குகளை பிரிப்பதன் வாயிலாக பாஜக வெற்றி பெற்றுவிடும், வெற்றி பெற்று விடலாம் என்ற எண்ணத்தில் தான் இவர்கள் பேசி வைத்துக் கொண்டு இதை செய்கிறார். இப்படி இருக்கும் பொழுது அவர் எப்படி நேரடியாக அது வந்து இந்த திறப்பு விழாவை எதிர்ப்பார்? இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து சிறுபான்மையினருக்கு உதவுவதை போல இவ்வளவு பேசுறவர் சிஏஏ அமலாகும் போது என்ன என்ன நிலைப்பாடை எடுத்தார்? அதாவது ஒரு சட்டம் வந்து மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் இரண்டிலும் நிறைவேறினால் மட்டும்தான் அது சட்டமாகும். மாநிலங்களவையில் பாஜகவிற்கு போதிய பெரும்பான்மை கிடையாது. அன்னைக்கு வந்து நிலைமைக்கு மாநிலங்களவையில் அதிமுக மட்டும் எதிர்த்து வாக்களித்திருந்தால் சிஏஏ மாநிலங்களவையிலேயே தோற்கடிக்கப்பட்டிருக்கும். ஆனா அதையெல்லாம் செய்யாம இன்னைக்கு வந்து தான் வந்து சிறுபான்மையினர் பாதுகாவலர் அப்படின்னு சொல்றாருன்னா அதையும் இந்த மக்கள் நம்புகிறார்கள் என்று சொன்னால் அதை அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகத்தான் மூணே நாள்ல வந்து அவரை உளறிவிட்டார் உண்மையை.
அதான் இப்போ இன்னொரு பக்கம் வந்து இந்திய எதிர்கட்சிகள்லாம் ஒரு பக்கம் ராமர் கோயில் விழாவை வந்து புறக்கணிக்கிறாங்க. ஆஹ் பல கட்சிகளும் அதை வந்து கம்யூனிஸ்டுகள், இடதுசாரிகள், மற்ற சமாஜ்வாடி கட்சி இப்படி பலரும் அறிவிச்சிட்டு இருக்காங்க. ராமர் கோயிலை வச்சு ஒரு அரசியல் ஆக்குறாங்க, அதனால புறக்கணிக்கிறோம் அப்படின்றாங்க. எதனால இந்த புறக்கணிப்பு? ஏன் இந்த இந்த எதிர்ப்பு எதற்காக?
அதாவது ஜென்ரலா பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு இப்போ ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க இருப்பது வந்து ஒரு உண்மையான ஒரு கோவிலினுடைய விழா போல தெரியவில்லை. இவர்கள் இதை வந்து ஒரு அரசியல் விழாவை போல மாற்றுகிறார்கள். நாளை இதைத்தான் அவர்கள் வந்து இந்த வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலுடைய விவாத பொருளாக, பேசு பொருளாக ஆக்க நினைக்கிறார். அப்போ இது வந்து ஆன்மீக விழா அல்ல, அரசியல் விழா. அதைத்தான் எதிர்கட்சிகள் வந்து உறுதியாக சொல்லுகிறார். இன்றைக்கு அதே உத்தரப்பிரதேச மண்ணில் இருக்கக்கூடிய சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் அறிவித்து விட்டார், நாங்க வந்து இதை புறக்கணிக்கிறோம், இது வந்து ஆன்மீக விழா அல்ல அப்படின்னு சொல்றார். இத்தனைக்கும் அவர் வந்து திமுகவை போல நேரடியாக பகுத்தறிவு கோட்பாட்டில் உள்ளவர் அல்ல, அதாவது கடவுள் மறுப்பு கொள்கையில உள்ளவர் அல்ல. அவர் வந்து தீவிரமாக கிருஷ்ணரை வணங்கக்கூடியவர், சமாஜ்வாடியை சேர்ந்த அகிலேஷ். ஆனா அவரே கூட ஏன் இந்த முடிவை அறிவிக்கிறார்? இப்ப இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதற்கு யாராவது ஒருவர் வரலைன்னா அவங்க இந்து மதத்தினுடைய விரோதி, இதற்கு எதிராக பேசுகிறவர்களெல்லாம் இந்து மதத்தினுடைய விரோதி என்கிற போல பரப்பி தாங்கள் தான் இந்து மதத்தை காப்பாற்றுகிறவர்கள் என்கிற வகையில் வந்து இந்த தேர்தலில் வந்து கொண்டு செல்ல வேண்டும், அதன் மூலமாக இந்துக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்து விடலாம் அப்படிங்கிற நோக்கத்துலதான் அவசர அவசரமா இதை திறக்கிறாங்க. இன்னொன்று பாத்தீங்கன்னா, அந்த கட்டிடங்கள் எல்லாமே இன்னும் முழுமையடையலை. கோவில் வந்து உடனடியாக திறப்பு விழா நடத்தும் அளவிற்கு முழுமையாக கோவில் தயாராகவில்லை. ஆனா இருந்தாலும் இவங்க ஏன் இப்ப பண்றாங்கன்னா, பிப்ரவரி மார்ச்ல வந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டால் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த பிறகு திறக்க முடியாது. அப்போ இப்பவே திறந்துட்டா தான் ஒரு ஒரு மாதத்திற்கு வந்து மக்கள் வந்து அங்க போவாங்க வருவாங்க, இதை பற்றி ஒரு பேசு பொருளாக ஆக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நடந்து முடிந்த மத்திய பிரதேச சட்டமன்ற தேர்தலையே இதை பத்தி அமித்ஷா தன்னுடைய பரப்புரையிலேயே சொன்னார். ஆஹ் பாஜக ஆட்சிக்கு வந்தா நீங்க மத்திய பிரதேசத்துல இருந்து இலவசமாகவே வந்து தொடர் வண்டியில வந்து நீங்க அயோத்திக்கு போயிட்டு வரலாம், ராமரை தரிசித்து விட்டு வரலாம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆக அப்ப இவர்களுடைய நோக்கம் என்பது வந்து வெறும் வாக்குகள் தான். அப்ப இதற்கு வந்து எப்படி போய் எதிர்கட்சிகள் போக முடியும்? அதனாலதான் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ், சமாஜ்வாடி போன்ற கட்சிகள் எல்லாமே வந்து நாங்கள் இந்த விழாவை புறக்கணிக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார். அந்த அளவுக்கு தெம்பும் திராணியும் இல்லாத எடப்பாடி வந்து எல்லாரும் போகணும்னு சொல்றாரு. அவ்வளவுதான் வித்தியாசம்.
இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் The News Lite. வணக்கம்.